ஏண்டா பாவி, சென்னையோட மாஸ்டர் பிளான்ல லேபர் பேட்டர்ன் எங்க இருந்து வந்தது? தொழிலாளர் பத்தி நீ ஏன் டிஸ்கஸ் பண்ற, நீ ஏன் விவாதிக்கிற? அம்மா, 2013 சட்டம் வெறும் மலத்தை அள்ளுறத தடை மட்டும் பண்ணல, உங்களுடைய மறுவாழ்வையும் பேசுது. வாட்ஸ்அப்ல அனுப்புவான், விஜயலட்சுமி நாளையில இருந்து நீ ஜோனுக்கு வர வேண்டாம். வாட்ஸ்அப்ல தானே அனுப்பிச்சாங்க. அப்போ ஒரு நீ வேலைக்கு வராதன்றத வாட்ஸ்அப்ல அனுப்புறான். ஒரு லெட்டர் கொடுக்கல, போன் பண்ணி சொல்ல, SMS மாதிரி அனுப்புறான். அப்போ இது எந்த அளவுக்கு நம்மளுடைய பணி பாதுகாப்பு வந்து எந்த அளவுக்கு ஆபத்துல இருக்கு. ஏங்க 10 வார்டை வந்து 10 ஜோனை வந்து நாங்க வந்து தனியார் பண்ணோமே, அப்பெல்லாம் அமைதியா இருந்தீங்களே, இப்ப வந்து 2 ஜோனை பண்ணதுக்கு வந்து கேள்வி கேக்குறீங்களா? நாங்க அப்போ நாங்க கேட்கல, எங்களோடு நமக்கு நாமேன்னு சொன்ன ஸ்டாலின் கேட்டாரு. அவர் பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட், இவர் சீப் மார்க்கெட்டிங் ஏஜென்ட். பாஸ், நீங்க இந்தியாவை வித்துடுங்க, நான் தமிழ்நாடை விக்கிறேன். பாஜக மாடலா இருந்தாலும் சரி, திராவிட மாடலா இருந்தாலும் சரி, அது அதானி அம்பானிக்கு மொரவாசல் செய்யற மாடல். இந்த பிரச்சனைய நாம வெறுமனே கார்பரேஷனு, குமரகுருபரர், மேயர் பிரியா அப்படின்னு பார்க்க கூடாது. இந்த இதோட நீங்க ஆணி வேற தோண்டிங்கன்னா உலக வங்கி வரைக்கும் போவோம். யாரா பிரைட் ஆஃப் சென்னை? இவங்க தான் பிரைட் ஆஃப் சென்னை. நம்ம தான் சென்னையோட பெருமை. எங்க இருந்தோ வந்த காசாகிரண்டு அவன் பிரைட் ஆஃப் சென்னையா? அப்ப இந்த பிரைட் ஆஃப் சென்னைக்கு யார் போறாருன்னா நம்ம உதயநிதி போறாரு. உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் இருக்கிறார். நானும் தேடுனுக்கிறேன் 7 நாளா, அந்த உங்கள் யாருடா யாருடான்னு. மேயர் பிரியா சொல்றாங்க, இவங்களா கூட உட்கார்ந்து எங்க சிஎம்ஓ டெபுட்டி சிஎம்ஓ சோர் துண்ணாரு, டீ குச்சாரு. சோறதானே துண்ணாரு, டீயா தானே குச்சாரு, வேற எத்தையும் குடிக்கலையே, வேற எத்தையும் துண்ணலையே. வீட்டுக்கு வருவாங்க, உரிமை தொகை வந்துச்சா, பஸ்ல ஃப்ரீயா போறீங்களா? ஆ போறீங்க, ஓடிபி வரும் சொல்லுங்க. ஏண்டா பிஜேபினா கூட பரவாயில்ல, மிஸ்கால்ல உறுப்பினர் சத்தான், நீ இப்படி பொய் சொல்லி சேர்க்கிறியடா. வெறும் 1500 கோடி 2000 கோடியில முடிய வேண்டிய ஒரு மேட்ரை நீ 2720 கோடிக்கு தள்ளு போறனா, அவன் அந்த ராம்கி நிறுவனத்துக்கு ஒரு 300 கோடி, தோ இங்க ஓட்டேரியில வீடு வச்சுனுக்கிறாரே ஒருத்தர், அவருக்கு ஒரு 100-150 கோடி, இவருக்கு ஒரு சில்லற கோடி, அப்படி இப்படி ஊழலை பார்ட் பை பார்ட்டா பிரிச்சு பண்றதுக்கு தான் இந்த தனியார் மயம். எந்த போலீஸ்காரவங்க மேல கைய வச்சானா, ஒரு ஆம்பளை போலீஸ்காரவங்க மேல கைய வச்சானா திருப்பி அடிங்க. அடிச்சு இழுத்துனா அவன் என்ன பதில் நம்மளுக்கு தரானோ அதே பதில நம்ம அவனுக்கு திருப்பி தருவோம். போராடுற வரைக்கும் தான் அம்பேத்கர் வழி. நீ எங்க போராட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டா வேற வழி.